syria வில் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது கிளர்ச்சியாளர்கள் குழு. அதிபர் பஷார் அல் அசாத் ரஷ்யாவிற்கு தப்பிச் சென்றுவிட்ட நிலையில் நாடு முழுவதும் உள்ள சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளவர்களை கிளர்ச்சியாளர்கள் குழு மீட்டு வருகின்றனர். அந்த வகையில் உலகின் மிக மோசமான சிறைச்சாலை என குறிப்பிடப்படும் சைட்னயா சிறையில் அடைக்கப்பட்டவர்களை மீட்டிருக்கிறது கிளர்ச்சியாளர்கள் குழு. சைட்னயா சிறைச்சாலையை syria நாட்டின் மக்கள் நரகம் என்றே குறிப்பிடுகிறார்கள். காரணம் அங்கு நடைபெற்ற சம்பவங்கள் தான். சித்திரவதை, மரண தண்டனை, பாலியல் வன்கொடுமைகள் என இந்த சிறைச்சாலையில் சிக்கியவர்கள் சந்தித்த பாடுகள் ஏராளம். வார்த்தைகளில் விவரிக்க முடியாத கொடுமைகளை ஒரு சம்பவத்தின் மூலம் முழுவதுமாக அறிந்து கொள்ளலாம். கடந்த 2011 முதல் 2016 வரையிலான காலகட்டத்தில் மட்டும் சுமார் 13,000 சிறை கைதிகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அதிபர் அசாத்தின் ஆட்சி காலத்தில் அரசுக்கு எதிராக குரல் எழுப்பிய பலர் இந்த சிறைகளில் அடைக்கப்பட்டனர். சரியான விசாரணை ஏதுமில்லாமல் சந்தேகத்திற்கிடமாக செயல்படுவதாக கூறி ஆயிரக்கணக்கான மக்களை கைது செய்து இந்த கொடும் சிறையில் அடைத்தது அசாத் அரசு. உணவு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் பசியின் காரணமாக மடிந்து போனவர்களின் எண்ணிக்கையே 1000 தாண்டும் என்கிறது அம்னெஸ்டி அமைப்பு. பல வருடங்களாக இந்த கொடும் சிறையில் தவித்த பலர் மனநிலை பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டு வருகின்றனர். விடுதலை எப்போது என்ற கேள்விக்கு விடை தெரியாமல் இருளில் தத்தளித்த மக்களின் வாழ்க்கையில் புது வெளிச்சம் பாய்ச்சியுள்ளது கிளர்ச்சியாளர்கள் குழு. தலைநகர் டமாஸ்கஸை சுற்றி வளைத்த கிளர்ச்சியாளர்கள் படை அதிபர் மாளிகையை நோக்கி பயணிக்கும் போதே அசாத் நாட்டை விட்டு தப்பித்தார். இதனைத் தொடர்ந்து syria விடுதலை பெற்றதாக அறிவித்தார் கிளர்ச்சியாளர்கள் குழுவின் தலைவர் அல் ஜுலானி. இந்த விறுவிறுப்புகள் குறைவதற்குள் சைத்னயா சிறையில் அடைக்கப்பட்டவர்களை மீட்டிருக்கிறது கிளர்ச்சிப்படை. இதனால் பல ஆண்டுகள் இருட்டிலும் பசியிலும் குளிரிலும் நடுங்கிக் கொண்டிருந்தவர்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க தொடங்கியுள்ளனர்.